Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, MS Wordல இருக்கிற கண்ட்ரோலை யூஸ் பண்ணி A to Z வரைக்கும் உள்ள ஷார்ட்கட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MS Wordல ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் பார்க்க போகிறோம், Ctrl+A. இதை வந்து டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்காகவும் இல்லை பேராவை செலக்ட் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணுற ஒரு ஷார்ட்கட். நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்து இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl+B கொடுத்தோம்னா இந்த டெக்ஸ்ட்டு போல்ட் ஆகிடும். ஆல்ரைட், நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்து இந்த டெக்ஸ்ட்டை முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl+C. இது வந்து ஒரு டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ஷார்ட்கட். இப்போ எங்கே வேணுமோ அங்கே கர்சரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு Ctrl+V கொடுத்தோம்னா பேஸ்ட் ஆகிடும். ஆல்ரைட், நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்து இந்த டெக்ஸ்ட்டை முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl+D கொடுத்தோம்னா ஃபாண்ட்டு ஃபார்மேட் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்துட்டு font colour, font style, font சைஸை வந்து எடிட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் தான் இது. ஆல்ரைட், நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்து நம்ம வந்து இந்த டெக்ஸ்ட்டை முதல்ல வந்து செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா Ctrl+E கொடுத்தோம்னா சென்டர் அலைன்மெண்ட்டில் மாறிடும். இப்போ தெரியுதுங்களா? இல்லை எனக்கு பழையபடி தான் வேணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம், திரும்ப வந்து Ctrl+E கொடுத்தோம்னா பழசாக லெஃப்ட் அலைன்மெண்ட்டுக்கு செட் ஆகிடும். ஓகே, ஆல்ரைட், நெக்ஸ்ட் ஷார்ட்கட் வந்து Ctrl+F. இது எதுக்காகனா ஒரு வேர்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு ஷார்ட்கட் இது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆன்லைன் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஆல்ரைட், நெக்ஸ்ட் ஷார்ட்கட் வந்து Ctrl+G. இது எதுக்காகனா கோட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் நேவிகேஷன் ஆப்ஷன் இது. ஆல்ரைட், அடுத்த ஷார்ட்கட் வந்து ஒரு வேர்டை வந்து இன்னொரு வேர்டை மாற்றுறதுக்கு பயன்படுது, Ctrl+H. இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா ஒரு வேர்டை கண்டுபிடிச்சதை வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து Ctrl+H. இப்போ வந்து மேலே வந்துட்டு ஆஃப்லைன்னு போட்டு கீழே இருக்கிற ரீப்ளேஸ் ஆப்ஷனில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா ஆன்லைன் போடணும். ஆன்லைன் போட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு
ரீப்ளேஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ரீப்ளேஸ் ஆல் கொடுத்தோம்னா அந்த வேர்டு இன்னொரு வேர்டாக மாறிடும். ஆல்ரைட், நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்க போகிற ஷார்ட்கட் என்னென்னா, ஒரு டெக்ஸ்ட்டை வந்துட்டு ஃபாண்ட்டு ஸ்டைலில் யூஸ் பண்ணாமல் நம்ம ஒரே ஒரு ஷார்ட்கட் வச்சு செட் பண்ணலாம். அது எப்படின்னா Ctrl+I கொடுத்தோம்னா இட்டாலிக் சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட்டாக சேஞ்ச் ஆகிடும். இது ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஓகே,
நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்து இந்த டெக்ஸ்ட்டை முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl J கொடுத்தோம்னா ஜஸ்டிஃபை ஆகும். புரியுதுங்களா? ஜஸ்டிஃபைனா அந்த எண்டில் வந்து ஈவனாக முடியுது பார்த்தீங்களா, அதுதான் ஜஸ்டிஃபைன்னு சொல்கிறோம். ஆல்ரைட், நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்து இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஷார்ட்கட்டு. இதை வந்துட்டு இது ஆப்ஷன் எனேபிள் பண்ணுறதுக்கு வந்து Ctrl+K கொடுத்தோம்னா அந்த பாப்அப் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சிங்களா. இதுக்கப்புறமா வந்து நமக்கு எந்த ஃபைல் வேணுமோ அதை வந்து ப்ரௌஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை டெஸ்க்டாப்பில் இருக்கிறதுனாலும் டெஸ்க்டாப்பில் இருக்கிறத எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஃபைலை வந்து ஹைப்பர் லிங்க் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ வந்து இப்போ எனக்கு ஏதோ ஒரு ஃபைல் வேணும். அந்த ஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு ஸ்க்ரீன் டிப்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஸ்க்ரீன் டிப்புக்கு வந்து நம்ம வந்து ஒரு நேம் ஒன்று கொடுத்துக்கலாம். நமக்கு வந்து என்ன நேம் வேணும்னா ஜஸ்ட்டு எதனா ஒரு நேம் ஒன்று கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா கீழே வந்துட்டு ஓகேன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஓகே கொடுத்த முன்னாடி இதை வந்து கரெக்டாக கிளிக் பண்ணிக்கிறோமா செக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தோம்னா அந்த இன்செர்ட் பண்ண வந்து ஃபைல் வந்து அங்கே வந்துடும். இதை வந்து கிளிக் பண்ண உடனே அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாப்பப் ஆன பாக்ஸ்லேருந்து நம்ம வந்து எஸ்ன்னு கொடுத்தோம்னா ஓகே ஆகிடும். ஆல்ரைட், நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்துட்டு இந்த டெக்ஸ்ட்டை முதல்ல வந்து ஃபுல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி செட் பண்ணிக்கிட்டு Ctrl L கொடுத்தோம்னா லெஃப்ட் சைடு அலைன்மெண்ட்டில் இந்த டெக்ஸ்டெல்லாம் வந்துட்டு வந்துடும். அதே போல் நமக்கு எந்த மாதிரி ஆல்ட்ரேட் பண்ணணுமோ பழையபடி ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்னு கூட இதை வந்து மாற்றிக்கலாம். ஆல்ரைட், நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்து இதை செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl+M கொடுத்தோம்னா இது வந்து மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இந்த ஷார்ட்கட்டுக்கு வந்து இன்டென்ட் நேம். ஓகேங்களா? ரைட் சைடில் இன்டென்ட் பண்ணிக்கலாம், லெஃப்ட் சைடில் இன்டென்ட் பண்ணிக்கலாம். எதுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணி சர்ச் பண்ணிக்கலாம். ஆல்ரைட், நெக்ஸ்ட் ஷார்ட்கட் வந்து ஒரு வேர்டு டாக்குமெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு நியூ வேர்டு டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா Ctrl+N கொடுத்தோம்னா நியூ விண்டோ ஓப்பன் ஆகும். இதை வந்துட்டு செக் பண்ணுறதுக்காண்டி ஆல்ட் டேப் கொடுத்து பார்த்தீங்கனாலே ஃபோர்த்துலேருந்து 1க்கு போகும். தெரியுதுங்களா? அதுதான். ஆல்ரைட், நெக்ஸ்ட் ஷார்ட்கட் வந்து Ctrl+O கொடுத்தோம்னா ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி ஒரு ப்ரௌசிங் ஓப்பன் ஆகும். இதை போய் ப்ரௌஸ் பண்ணி நமக்கு எந்த ஃபோல்டர் வேணுமோ இல்லை எந்த ஃபைல்ஸ் உள்ள டாக்குமெண்ட் இருக்கோ அதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரைட், நெக்ஸ்ட் ஷார்ட்கட் வந்து Ctrl+P. இது எதுக்காகனா பிரிண்ட் ஆப்ஷனுக்காக இது ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பிரிண்ட் கொடுத்துக்கலாம். ஆல்ரைட், நெக்ஸ்ட் ஷார்ட்கட் வந்து நல்லா கவனிங்க. இந்த ஷார்ட்கட்டை வந்து இன்டென்ட் பேஸ் பண்ணி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl M கொடுக்குறோம். ரிவைஸ் வரதுக்கு Ctrl+Q கொடுத்தோம்னா பேக் சைடில் வந்துடும்.
அடுத்த ஷார்ட்கட் வந்துட்டு இந்த டெக்ஸ்ட்டை முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl+R கொடுத்தோம்னா இந்த பேராகிராஃப் வந்து ரைட் அலைன்மெண்ட்டில் வந்துடும். இது நமக்கு எப்படி வேணுமோ அதுமாரி மாற்றி லெஃப்டில் வேணுனாலும் வச்சுக்கலாம், ரைட்டில் வேணுனாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் shortcut. Okay, next shortcut Ctrl+S. இது வந்து ஒரு டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணுறதுக்கான ஒரு ஷார்ட்கட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு Ctrl+T கொடுத்தோம்னா ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட்டு மட்டும் மேலவே இருக்கும், கீழே இருக்கிறது வந்து ரைட் சைடு இன்டென்ட்டில் மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? இதுதான். நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வந்துட்டு இந்த டெக்ஸ்ட்டை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl+U கொடுத்தோம்னா கீழே வந்து அண்டர்லைன் ஆகிடும். இதனுடைய ஷார்ட்கட் வந்து Ctrl+U. ஒரு டெக்ஸ்ட்டை வந்து அண்டர்லைன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் ஷார்ட்கட். நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட், இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறது முன்னாடி வேறு ஒரு ஷார்ட்கட். ஃபஸ்ட்டு வந்து Ctrl+C கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு எங்கே வேணுமோ Ctrl+V கொடுத்தோம்னா அந்த இடத்துல பேஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஷார்ட்கட் என்னென்னா ஒரு ஃபைலை க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஷார்ட்கட் Ctrl+W. இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபைலை வந்து டாக்குமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற ஷார்ட்கட் என்னென்னா ஒரு டெக்ஸ்ட்டு இல்லை வேர்டு இல்லை பேராகிராஃப் வந்து வேறு ஒரு இடத்துக்கு டோட்டலாக இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl+X கொடுத்தோம்னா இந்த டெக்ஸ்ட்டை வந்து கட் ஆகிடும். கட் ஆகிட்டு வேறு எங்கே வேணுமோ நம்ம வந்து Ctrl+V கொடுத்தோம்னா அந்த இடத்துல பேஸ்ட் ஆகிடும். அடுத்து பார்க்க போகிற ஷார்ட்கட் வந்துட்டு Ctrl+Y கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா முன்னாடி போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்த ஷார்ட்கட் வந்துட்டு என்ன பார்க்கலாம்னா இதை வந்து எனக்கு ரிவைஸ் வேணும் அப்படின்னும் போது Ctrl+Z கொடுத்தீங்கன்னா பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? ஓகே,
இதோட வீடியோ முடியுதுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன்
கிளிக் பண்ணிக்கோங்க.